வணக்கம் நண்பர்களே, welcome to G P R photography. தெளிந்து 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 ஆடு பாம்பே சிவன் சீர்பதம் கண்டு தெளிந்து ஆடு பாம்பே, ஆடு பாம்பே தெளிந்து ஆடு பாம்பே சிவன் அடியினை கண்டோம் என்று ஆடு பாம்பே. பொருள்: சிவபெருமானின் பெருமை பொருந்திய திருவடிகளை கண்டோம் என்று பாம்பே நீ ஆடுவாயாக. சிவபெருமானின் திருவடிகளை நீ கண்டுவிட்டால் தெளிவு பிறக்கும். எனவே நீ மகிழ்ச்சியுடன் ஆடுவாயாக. பெருமை பொருந்திய சிவபெருமானின் திருவடிகள் சக்தியின் உருவகம். பாம்பு என்பது குண்டலினி. நீடு பதம் நமக்கென்றும் சொந்தமென்றே நித்தியமென்றே பெரிய முக்தி என்றே பாடுபடும் போதும் ஆதிபாதம் நினைந்தே பண்ணி பண்ணி பரவி நின்று ஆடு பாம்பே. பொருள்: இறைவனின் நீண்ட திருவடிகள் நமக்காகவே உள்ளன. அவை என்றும் நிலையானவை. அவை வீடு பேறு அளிப்பன என்பவற்றை முயற்சி செய்யும் போதே தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே எப்போதும் ஆதியான ஆதி திருவடிகளை நினைத்தபடியே பலமுறை வாழ்த்தியபடியே பாம்பு நீ ஆடுவாயாக. நீடுபதம் நீண்ட திருவடிகள், நீடித்த இன்பம் பெறும் இறைவனின் திருவடிகள் என்றாலும் பொருந்தும். முத்தி வீடு பேறு ஆதி இறைவன். பொன்னில் ஒளி போல எங்கும் பூரணமதாய் பூவின் மணம் போல தாங்கும் பொற்புடையதாய் மன்னும் பல உயிர்களில் மன்னி பொருந்தும் வள்ளலடி வணங்கி நின்று ஆடு பாம்பே. பொருள்: பொன்னின் ஒளி பொன்னை விட்டு பிரியாமல் இருப்பது போல உலகை விட்டு இறைவன் பிரிய மாட்டார். பருவம் வரும்போது பூவில் நறுமணம் வந்து பொருந்துவது போல நம் மனப்பக்குவம் கண்டே அவரும் வெளிப்படுவார். பல்வேறு உயிர்களில் இறைவன் நிலை பெற்றுள்ளார். இத்தகைய வள்ளலின் திருவடிகளை வணங்கி பாம்பே நீ ஆடுவாயாக. பூரணம் முழுமை, மன்னும் நிலை பெறும். எள்ளில் எண்ணெய் போல உயிரெங்கும் நிறைந்த ஈசன் பத வாசமலரின் பெண்ணியே உள்ளபடி அன்பு புத்தி ஓங்கி நிற்கவே ஒடுங்கி அடங்கி தெளிந்து ஆடு பாம்பே. எள்ளுக்குள் நிறைந்திருக்கும் எண்ணெய் போன்று உயிரெங்கும் நிறைந்த ஈசனின் திருவடி மலர்களை நினைத்து உண்மையான அன்பும் பக்தியும் பெருகி நிற்கும்படி அடக்கமுடன் தெளிந்து பாம்பே நீ ஆடுவாயாக. எள்ளை செக்கிலிட்டு ஆட்டினால்தான் எண்ணெய் புலப்படும். அதுபோலவே மனம் பக்குவப்பட்டால்தான் இறைவன் காண இயலும். ஈசன் இறைவன் ஓங்கி உயர ஒடுங்கி பணிந்து அண்டபிண்டம் தந்த எங்கள் ஆதிதேவனை அகலாமலே நினைத்து அன்புடன் பணிந்து எண்டிசையும் புகழ்ந்திட ஏத்தி ஏத்தியே ஏகமன பாக நாடி ஆடு பாம்பே. அண்டம் பிண்டம் இவ்விரண்டையும் ஒன்றாக இணையும்படி படைத்திட்ட எங்கள் ஆதிதேவனை நீங்காமல் நினைத்து அன்புடன் பணிந்து எட்டு திசைகளும் புகழும்படி வாழ்த்தி அவனை மட்டுமே ஒருமனதாக நினைத்து பாம்பே நீ ஆடுவாயாக. அண்டம் உலகம், பிண்டம் உடல், ஆதிதேவன் இறைவன்.
இறைவன் முதலில் தோன்றியமையால் அவனை ஆதிதேவன் என்றார். ஏகம் ஒன்று ஏத்தி வணங்கி. ஜோதிமயமான பரிசுத்த வாஸ்துவை தொழுது அழுது அரற்றி தொந்தோமென்று தோமெனவே நீதி தவறா வழியில் நின்று நிலையாய் நினைந்து நினைந்து உருகி ஆடு பாம்பே. ஜோதி வடிவில் விளங்கும் மிகவும் தூய்மையான இறைவனை தொழுது அழுது அரற்றி நீதி மாறாத வழியில் நின்று ஒழுகி அப்படியே நிலையாக இருந்து நினைந்து நினைந்து உருகி தொந்தோம் தொந்தோம் என்று அழகிய ஒளியழ பாம்பே நீ ஆடுவாயாக. ஜோதி ஒளி பரிசுத்தம் தூய்மை வாஸ்து பொருள் இங்கு இறைவனை குறித்தது. தொழுது வணங்கி தொந்தோம் தொந்தோம் ஒளி குறிப்பு. அருவாயும் உருவாயும் அந்தியாயும் அந்தமாயும் ஒளியாயும் ஆகமமாயும் திருவாயும் குருவாயும் சிவனாயும் செறிந்த சுவை போற்றி ஆடு பாம்பே. உருவம் உருவமில்லாமை இரண்டுமாகவும் இருளாகவும் ஒளியாகவும் வேதமாகவும் செல்வமாகவும் குருவாகவும் சிவனாகவும் எங்குமாய் எல்லாமாய் நிறைந்த அப்பொருளை கடவுளை போற்றி பாம்பே நீ ஆடுவாயாக. அருவம் உருவம் இல்லாத அந்தியிருள் ஆகமம் வேதம் செறிந்து வாஸ்து எல்லாமாய் திகழ்கின்ற இறைவன். சுட்டி காட்ட ஒண்ணாத பாழ் சூனியாந்தனை சூட்சமதி யால் அறிந்தே தோஷமாறவே எட்டி பிடித்தோம் என்றே ஆனந்தமாகப் பை எடுத்து விரிந்து நின்றாடு பாம்பே. சுட்டிக்காட்ட முடியாத பாழாகிய வெளியில் சூனியமாகவே உள்ள பரம்பொருளை சூட்சம அறிவினால் அறிந்து கொண்டு குற்றம் அனைத்தும் நீங்கவே எட்டி பிடித்தோம் என்று ஆனந்தமாகவே உன் பையை படத்தை எடுத்து விரித்து ஆடு பாம்பே. ஒண்ணாத இயலாத சூனியம் ஒன்றுமில்லாத சூட்சமதி அறிவு தோஷமற குற்றம் நீங்க கை படம். எவ்வுயிரும் எவ்வுலகும் ஈன்று புறம்பாய் இருந்திரு விளையாட்டெய்தியும் பின்னர் அவ்வுயிரும் அவ்வுலகும் ஆகியுமாய் நின்ற ஆனந்த வெள்ளம் கண்டே ஆடு பாம்பே. அனைத்து உயிர்களையும் உலகங்களையும் படைத்து அவற்றுக்கு புறத்தே இருந்து படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளல் என்னும் ஐந்து தொழில்களுமாகிய திருவிளையாட்டை நடத்தி பின்னர் அவ்வுயிரும் அவ்வுலகும் தானாகவே இருக்கும் ஆனந்த வெள்ளமாகிய இறைவனைக் கண்டு பாம்பே நீ ஆடுவாயாக. ஈன்று படைத்து திருவிளையாட்டு படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளல் என்னும் ஐந்து தொழில்கள் சஷ்டி திதி சங்காரம் திரிபோவம் அனுக்கிரகம் என்பர் வடநூலார். சாற்றுமுடல் பொருளாவி தத்தமாகவே தானம் வாங்கி நின்றலங்கள் சற்குருவினை போற்றி மனம் வாக்குகாயம் மூன்றும் பொருந்த புகழ்ந்து நின்று ஆடு பாம்பே. உடல் பொருள் ஆவி என்னும் மூன்றையும் தத்தாக தானமாக பெற்ற எங்கள் சத்குருவை வணங்கி
மனம், வாக்கு, உடல் ஆகிய மூன்றினாலும் அந்த வழிபாடு வெளிப்பட விருப்பமுடன் புகழ்ந்து நின்று பாம்பே நீ ஆடுவாயாக. வாக்கு, சொல், காயம், உடல்.